வணக்கம் பிடி வியூவர்ஸ், நான் உங்கள் எவ்வி. பாயிரம் ஆயிரம்ல இன்னைக்கு நாம தமிழ் கொரியன் சொற்பிறப்பியல் பாகம் மூன்றை பார்க்க போறோம். இன்றைய பதிவுல நாம பார்க்க போற முதல் கொரியன் சொல் மக்னே. இந்த சொல்லுக்கு கடைக்குட்டி மகன் இல்லையேல் கடைக்குட்டி மகள் என்று பொருள். மக்னே என்ற சொல் மகனே என்பது போலவே உள்ளது. மகன் என்ற தமிழ் சொல் தனையனையே குறிக்கின்றது. எனவே தமிழ்ல உள்ள மகன் என்ற சொல் மக்னே என கொரிய மொழியில் மருவியிருக்கலாம். அடுத்து நாம பார்க்க போற கொரியன் சொல் முடே. இந்த சொல்லுக்கு மேடை என்று பொருள். முடே, மேடை என்ற இவ்விரண்டு சொற்களும் ஒரே மாதிரியான சொற்களே. கொரியன் மொழியில் உள்ள மசிதா என்ற சொல்லுக்கு குடி என்று பொருள். தமிழ்ல உள்ள மிசை என்ற சொல்லுக்கும் குடி என்ற பொருள் உள்ளதால் மிசை என்ற தமிழ் சொல் மசிதா என மருவிருக்கலாம். அடுத்து நாம பார்க்க போற கொரியன் சொல் சங்டே. இந்த சொல்லுக்கு கண்டிஷன், ஸ்டேட்டஸ் அதாவது நிலைமை என்று பொருள். ஒரு நபரின் நிலைமையையோ அல்லது ஒரு இடத்தின் நிலைமையையோ தெரிந்து கொள்ள அதன் செய்தி, சமாசாரம், காரியம் ஆகியவையை தெரிந்து கொள்ள வேண்டும். தமிழ்ல உள்ள சங்கதி என்ற சொல்லுக்கு செய்தி, சமாசாரம், காரியம் என்ற பொருள்கள் உள்ளன. அடுத்து நாம பார்க்க போற கொரியன் சொல் உள்ளிதா. இந்த சொல்லுக்கு சவுண்ட் அதாவது ஒளி என்று பொருள். தமிழ்ல உள்ள ஒல், ஒளி என்ற சொற்களிலிருந்து உள்ளி என்ற சொல் உருவாகி பெண் உள்ளிதா என கொரியனில் மருவி இருக்கலாம். கொரியன் மொழியில் உள்ள நேயில் என்ற சொல்லுக்கு டுமாரோ அதாவது நாளை என்று பொருள். நேயில் என்ற சொல்லே நாள் என்ற கொரியன் சொல்லிலிருந்தே வந்ததாக தெரிகிறது. நாம ஏற்கனவே இந்த நாள் என்ற கொரியன் சொல் நாள் என்ற தமிழ் சொல்லிலிருந்தே வந்ததை பார்த்திருப்போம். மேலும் நாள் என்ற தமிழ் சொல்லிலிருந்தே நாளை என்ற தமிழ் சொல்லும் வந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நாம பார்க்க போற கொரியன் சொல் பாத்தங். இந்த சொல்லுக்கு பேஸ் அதாவது அடிப்பகுதி என்று பொருள். தமிழ்ல உள்ள பாதம் என்ற சொல் காலடி அதாவது காலின் அடிப்பகுதி என்ற பொருளை குறிக்கின்றது. மேலும் மலை, மரம் முதலியவற்றின் அடிப்பகுதி என்ற பொருளும் பாதம் என்ற சொல்லுக்கு உண்டு. எனவே பாத்தங், பாதம் என்ற சொற்களும் ஒரே மாதிரியான சொற்களே. கொரியன் மொழியில் உள்ள தரி என்ற சொல்லுக்கு ஸ்கீன் அதாவது நூற்கண்டு என்று பொருள். தமிழ்ல உள்ள திரி என்ற சொல்லுக்கு நூல் என்ற பொருள் உள்ளதால் திரி, தரி என்ற சொற்களும் ஒரே மாதிரியான சொற்களே. அடுத்து நாம பார்க்க போற கொரியன் சொல் ஒல்தா. இந்த சொல்லுக்கு to be right, true, correct அதாவது உண்மையான என்று பொருள். இந்த சொல் உள், உள்ள என்ற தமிழ் சொற்களிலிருந்து வந்திருக்கலாம் என அறியப்படுகிறது.
இன்றைய பதிவுல நாம பார்க்க போற கடைசி கொரியன் சொல் பங்கே. இந்த சொல்லுக்கு ஹிண்ட்ரன்ஸ், அப்ஸ்டக்கிள், அதாவது இடர்பாடு என்ற பொருள் உள்ளது. தமிழ்ல உள்ள பங்கம் என்ற சொல்லுக்கும் இடர் என்ற பொருள் உள்ளதால் பங்கம் என்ற தமிழ் சொல் பங்கே என கொரிய மொழியில் மருவியிருக்கலாம். இன்றைய பதிவுல கொரிய மொழியில் மறைந்துள்ள மேலும் சில தமிழ் சொற்களை கண்டோம். அடுத்த பதிவுல மீண்டும் சந்திக்கலாம். இப்படிக்கு உங்கள் எவ்வி. நன்றி, வணக்கம்.